அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel U G I VLOGS. Hi friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து நம்ம புளி சாதம் வந்து செய்ய போகிறோம். அங்கே எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்க்கும்போது சாதம் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாகணும். சூடானதுமே வந்து அதில் கடுகு வந்து 2 ஸ்பூன் வந்து நான் போட்டுக்கிறேன். சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு இதையுமே போட்டு நல்லா வதக்கிடலாம். இது வந்து கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வந்து வறுத்துக்கோங்க. எந்த வந்து கொஞ்சம் கருகிருச்சு, நீங்கள் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம். இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நல்லா கண்ணாடி பதம் வந்து வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் வந்து வரணும். அதுக்கப்புறமா வந்து நான் பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு 5 பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து போட்டு நான் நல்லா வதக்கிக்கிறேன். வதக்குனதுக்கப்புறமா வந்து தக்காளி, நான் வந்து பெங்களூர் தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஒரு 4 தக்காளி. நம்ம ஊர் தக்காளினா 2 சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா புளிப்பு தன்மை இருக்கும். இதில் வந்து புளிப்பு இல்லை, அதனால் நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சு வதக்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் வந்து சேர்த்துக்கோங்க. முதல்ல கொஞ்சமாக உப்பு சேருங்க, அதுக்கப்புறமா டேஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு நான் நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த சைஸில் கொஞ்சமாக புளி வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். புளி தண்ணி வந்து சேர்த்து நல்லா வந்து மூடி போட்டு மூடி வைக்கணும். நல்லா கொதித்து வற்றி வரும் பார்த்திங்களா. வற்றி வரும்போது இந்த நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து சாதம் வந்து வடித்து வச்சுட்டேன். நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்து இருக்கணும். அதை எடுத்து நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி வற்றி வந்த இந்த கிரேவியில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா வற்றி வரணும். அந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம சாதமே சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாதம் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எந்த சைடும் வந்து ஒயிட் கலர் ரைஸ் வந்து நிற்காத மாதிரி எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்தோம்னா சூப்பரான புளி சாதம் வந்து ரெடி. இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.